Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வழிபாடு, கோடீஸ்வர யோகம் தரும் வெள்ளிக்கிழமை வழிபாடுங்க. தெய்வ வழிபாட்டுக்கு நாள் கிழமை கிடையாது அப்படின்னாலும் சில குறிப்பிட்ட கிழமைகள், திதி, நட்சத்திரம், நேரம் இதில் நாம் செய்யும்போது அந்த வழிபாட்டிற்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும். பிரபஞ்ச சக்திகளும் நேர்மறை சக்திகளும் அதிகரித்திருக்கும் சமயத்தில் நாம் செய்கிற வழிபாடு சாதாரண நாட்களில் நாம் செய்யும் வழிபாட்டை விட பல மடங்கு நன்மை தரும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. மந்திர ஜபத்துடன் செய்யப்படும் பிரார்த்தனைகள் மிக விரைவான பலனை தரக்கூடியது. அப்படி வெள்ளிக்கிழமையில் மந்திர ஜபத்துடன் சில சக்தி வாய்ந்த வழிபாடுகளை நாம் மேற்கொண்டால் மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் கிடைத்து வீட்டிலும் வாழ்விலும் சுபிக்ஷம் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றுறதுக்காக மகாலட்சுமி தாயாரை அழகாக இறக்கி வச்சு அவங்களுக்கு மல்லிப்பூவால் அலங்காரம் பண்ணி வச்சுருக்குறேங்க. தீபம் ஏற்றுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த வெள்ளிக்கிழமையில் செய்கிற பண வரவே தரும் சித்திர பரிகாரத்தை அந்த தண்ணியை எப்படி மாற்றுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த ஒரு பக்கெட் ஒன்று வச்சுப்பேங்க. எப்போவுமே இந்த பக்கெட்டில் தான் அபிஷேகம் பண்ணுற தண்ணியாக இருந்தாலும் சரி, பூஜைக்குன்னு இந்த பக்கெட்டை தனியாக வச்சுருப்பேங்க. இதில் தான் எடுத்து போட்டுட்டு நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணி எடுத்து போயிட்டு கீழே செடிங்களுக்கு ஊற்றிடுவாங்க. இந்த 1 ரூபா நாணயத்தை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். புதுசாக ஒரு 1 ரூபா நாணயம் போட்டு தான் வார வாரம் நம்ம செய்யணும். இந்த லெமன் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. ஒரு அழுகலோ ஒரு வாடலோ இல்லாமல் அப்படியே இருக்குது. நான் எப்படி போட்டேனோ அதே மாதிரி இருக்குங்க. இதில் இருக்கிற வெட்டி வேரை மட்டும் நம்ம ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் புதுசாக வெட்டி வேர் போட்டு நம்ம செய்யும்போது அதுக்கு பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால புதுசாக தாங்க செஞ்சுக்கிறேன். இப்போ வந்து சுக்கிர தீபம் ஏற்றுறதுக்கு 2 தீபம் மண் அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு ரெண்டு கல்கண்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி இப்போ தீபம் ஏற்றிக்கிறேங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச தாமரை மணி மாலை வச்சுருக்கிறேன். எப்போவுமே 90 நாள் நான் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறேங்க காசுக்கு, அதையும் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது மங்களகரமான நாளாகவும் மங்களகரமான காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுதுங்க. இது மகாலட்சுமிக்கு உரிய நாள். செல்வங்களை அள்ளித்தரும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்ச நாள். பொதுவாக வெள்ளிக்கிழமையில் செய்யப்படும் எந்த ஒரு வழிபாடும் செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். ஒரு லெமனை எடுத்து அம்மன் பாதத்தில் வச்சுருக்குறேங்க. இது ஆக்சுவலாக வியாழக்கிழமைலாம் செய்வேன் நான். வியாழக்கிழமை குபேர பூஜை செய்யும்போது ஒரு லெமன் வந்து வராகி அம்மன் பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ரெண்டாக கட் பண்ணி வாசலில் ரெண்டு பக்கமும் வைப்பேன். அம்மனே வந்து நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நேற்று எனக்கு லெமன் கிடைக்கல, அதனால் இன்றைக்கி காலையில் மகாலட்சுமி தாயார் பாதத்துக்கு முன்னாடி வச்சுருக்குறேங்க. எப்பவும் போல தாங்க இந்த சித்தர் பரிகாரம் செஞ்சுக்கிறேன். தண்ணி இது ஏற்கனவே பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சுத்தமான தண்ணி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதோட வெட்டி வேறு, 1 ரூபா நாணயம், ஒரு லெமன் இதில் போட்டு நம்ம வைக்கும்போது நமக்கு நல்ல பலன் தருங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு உடனே, அதாவது சுவிட்சு போட்டால் எந்த அளவுக்கு உடனே பலன் கிடைக்குமோ அந்த மாதிரி சில பரிகாரங்கள் நமக்கு உடனே நடக்கும். அதில் முதன்மையானது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சித்தர்கள் சொன்ன பண வரவை தரும் பரிகாரம் தாங்க. இது செஞ்சுட்டு அடுத்து இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரமும் செய்ய போகிறோங்க. அதாவது நம்ம கையில் எப்பவுமே பணம் தங்கிக்கிட்டே இருக்கணும், நம்ம வீட்டில் வந்து செல்வ வளம் குறையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பரிகாரம். இது ஆக்சுவலாக வந்து குல்ஃபி வந்த ஒரு பானை தாங்க, மண் பானை. அது சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு வந்து ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு இதில் வந்து அட்சதை நம்ம போட்டு வச்சுக்கணுங்க. எப்பவுமே பூஜை ரூமில் அட்சதை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக மண் பானையில் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மண் பானை வந்து இந்த பிரபஞ்ச சக்தியோட தொடர்புடையது மண் அப்படின்றது. அதனால் மண் பானையில் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து இந்த அட்சதையை எப்படி ரெடி பண்ணணும்னா எல்லாருக்குமே தெரியுங்க. பச்சரிசி, மொனை உடையாமல் பச்சரிசி, அதில் வந்து 2 சொட்டு அளவுக்கு நெய் விட்டு கஸ்தூரி மஞ்சள் போட்டு நல்லா பிசைஞ்சோம்னா அட்சதை ரெடி ஆகிடுங்க. இந்த அட்சதை எடுத்து போடும்போது மனசுக்குள்ளே மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சிக்கிட்டே நம்ம அந்த அட்சதையை எடுத்து போடணுங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ரூபா நாணயத்தை வைக்கணுங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க 1 ரூபா நாணயம் தான் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி. வெள்ளி நாணயம் இருந்து வச்சிங்களா ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி வச்சா ரொம்ப விசேஷங்க. அந்த மாதிரி இல்லாதவங்க ஒரு ரூபா நாணயத்தை வைக்கலாம். ஒரு சிலர் வீட்டில் பாதுகாப்பாக இருக்கும்னு நினச்சிங்க, உங்ககிட்ட இருக்குன்னா வெள்ளி நாணயம் வைங்க, தங்க நாணயம் வைங்க. நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அந்த பொருள், அது மேலே என்ன பொருள் வைக்கிறீங்களோ அது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும், நம்ம விட்டு போகாது. இப்போ ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து 12 ரூபா செலவாகக்கூடாது. நமக்கு ஒரு 5 ரூபா செலவு பண்ணிவிட்டு 5 ரூபா நம்ம மிச்சம் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் தாங்க. பண வரவு எப்போ நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், சுத்தமாக தொடச்சிக்கிட்டே போகாது அப்படின்றதுக்காக தாங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு வைக்கிறது. இது ஒன்ஸ் ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் இதுக்கு பவர் இருக்குங்க. அதுக்கப்புறமா வந்து இதை கால்படாத இடத்துல போட்டுட்டு நம்ம புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். இதனால் நிறைய பலன் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் கூட செஞ்சுக்கலாங்க. அடுத்து வந்து வீட்டில் கணபதி ஹோமம் போட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதுக்கான பலன் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வைக்கும்போது நமக்கு கிடைக்கும். இதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இதுக்கு ஒரிஜினல் பஞ்சகவ்ய விளக்கு எங்கே கிடைக்குது அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்குதுங்க. இது ஒரு பீஸ் வந்து 10 ரூபா வருதுங்க. இது வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம இதை வந்து வாரம் வாரம் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. மாதத்துக்கு ஒரு தரம் ஏற்றலாம். இந்த விளக்குலேருந்து வர தீப ஒளியாகட்டும் சரி, அந்த புகையாகட்டும் சரி, நம்ம வீடு ஃபுல்லாக காமிக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டி இதெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை அதுவுமா இந்த ஒரு விளக்கையும் ஏற்றி வைக்கிறேங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன், அது வந்து டூப்ளிகேட்டுங்க. இது வந்து ஒரிஜினல்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் நான்.
அதில் வந்து கண்டிப்பாக நெய் விட்டு தாங்க தீபம் ஏற்றணும். பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னாலே பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற 5 பொருட்களை கொண்டு தான் தயாரிக்கப்படுது. அதோடு இதில் பசு நெய் விட்டு அதில் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க. வீடு ஃபுல்லாக அந்த புகை பரவணுங்க. இந்த விளக்கு வந்து தானாக, அதாவது தீபமெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சு இந்த விளக்கும் தானாக எரிஞ்சு முடிஞ்சிடுங்க. கணபதி ஹோமம் போட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் போது நமக்கு கிடைக்குங்க. செல்வம் அப்படின்னதும் எல்லாரும் பணம் பொருள் அப்படி தான் நினச்சிக்கிறாங்க. ஆனால் அதை விட முக்கியமானது நிம்மதி, மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஞானம், இதுதாங்க. இவைகளும் செல்வங்கள் தான். இவை அனைத்தும் கிடைத்தால் மட்டுமே ஒருவரின் வாழ்க்கை வந்து முழுமையடையும். இதனால தாங்க பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது 16 பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. வெள்ளிக்கிழமையில செய்யப்படும் சக்தி வழிபாடு எப்படிப்பட்ட வறுமையில் இருப்பவர்களுக்கும் கோட்டீஸ்வர யோகம் தரும். இந்த பூஜையை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் வீட்டில் படிப்படியாக செல்வமெல்லாம் உயர்வதை கண்கூடாக நம்மளால் பார்க்க முடியுங்க. தொடர்ந்து நம்முடைய வேண்டுதல் என்னவோ அல்லது என்ன பிரச்சனையோ அது நீங்க வேண்டும் அப்படின்னும் சுபகாரியங்கள் நடப்பதற்கான தடைகள் அனைத்தும் விலகி நன்மைகளும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் அப்படின்னு நம்ம குலதெய்வத்தையும் நமது இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் நம்ம மனசார வேண்டிக்கணுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு எரியும் போது அந்த தீப ஒளியை பார்த்து இது மாதிரி நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் போகணும், வீட்டில் வந்து நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் அந்த தீப ஒளியில் நீங்கள் வேண்டிக்கோங்க. ஏன்னா பசுமாடு அப்படின்றது காமதேனு. 30 முக்கோடி தேவர்களும் பசுமாட்டில் வாசம் செய்வதாக ஐதீகங்க. அந்த பசுமாட்டிலிருந்து கிடைச்ச 5 பொருட்களை கொண்டு தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு தயாரிக்கப்படுது. அந்த தீப ஒளியில் நம்ம என்ன வேண்டுனாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து ஒரு சின்ன டிப்ஸுங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து சாதாரணமாக எல்லாருமே தண்ணியில் நனைச்சி ஏற்றி வச்சா ரொம்ப நேரம் எரியும், அதாவது நின்று எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பன்னீரும் கொஞ்சம் ஜவ்வாதும் நீங்கள் தடவிட்டு அந்த ஊதுவத்தியில் அதுக்கப்புறம் ஏற்றி வச்சு பாருங்கள். அந்த ஜவ்வாதோட வாசனையும் பன்னீரோட வாசனையும் நம்ம வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு, ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு எங்களுக்கு தெரியும் அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க, தெரியாதவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்சம் ஜவ்வாது அத்திரம் எடுத்து அதை நல்லா தடவி விட்டுட்டு ஏற்றி வைப்பேங்க. நல்ல ஒரு வாசம் இருக்குங்க. நல்ல வாசம் எங்கே இருக்கோ அங்கே வந்து மைண்ட் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வாசனைகள் இருக்கும் இடத்துல வந்து தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன சின்ன விஷயங்களை மாற்றி செய்யும்போது அதற்கான பலன் நமக்கு நல்லாவே கிடைக்குங்க. இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் நம்ம காமிச்சிக்கலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இங்கே இந்த பானை செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அட்சதை போட்டு. இதுக்கு வந்து டெய்லியுமே நீங்கள் என்ன பூஜை செய்கிறீங்களோ, ரெகுலர் பூஜை செய்கிறதா இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் போதும் இதுக்கு வந்து ஒரு ஊதுவத்தியாவது காமிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி ஊதுவத்தி காமிக்கும் போது நீங்கள் மனசார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கணும். எங்கள் வீட்டில் எப்பவுமே பணம் நிறைஞ்சு இருக்கணும், வீட்டில் சந்தோஷம், நிம்மதி, அஷ்ட ஐஸ்வர்யமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதுக்கு வந்து நீங்கள் கற்பூரம் காட்டலைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு ஊதுவத்தியாவது காட்டணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எல்லார் வீட்லையும் தினமும் விளக்கேற்றுற பழக்கம் இருக்கும். தினமும் விளக்கேற்றும் போது ஒரு ஊதுவத்தி ஏற்றுற பழக்கமும் இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஊதுவத்தியாவது ஏற்றி வச்சுருங்க. ஒரு சிலர் கேட்கலாம், நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடும்போது நம்ம ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எழுந்துட்டு நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் பல் தேய்ச்சிட்டு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு ஊதுவத்தி ஏற்றி எல்லா தெய்வங்களுக்கும் காமிக்கிற மாதிரி இந்த அட்சத பானைக்கும் காமிங்க. இது வந்து ஒரு அட்சய பாத்திரம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இது மேலே வச்சிருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் நமக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுக்கான அர்த்தம் தாங்க இது. இது அட்சய பாத்திரம் அப்படின்னே கூட நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிறது. இந்த 90 நாள் இந்த காசை வச்சு நான் குங்கும அர்ச்சனை ரெகுலராக பண்ணிக்கிட்டு வரேங்க. அந்த அர்ச்சனை பண்ணிக்க போகிறேங்க. இந்த மாதிரி பண்ணிக்கும்போது மகாலட்சுமியோட ஸ்தோத்திரங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லலாம். அதோட ஓம் பூர் புவஸ்வக தத்சவதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோன பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே கூட சொல்லலாங்க. குங்கும அர்ச்சனை பண்ணும்போதும் பண்ணிக்கலாம். அதோட மகாலட்சுமியே நமக, சுக்ராயே நமக, தனலக்ஷ்மியே நமக, தானியலக்ஷ்மியே நமக, அஷ்டலக்ஷ்மிகளோட பேர் சொல்லியும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அது உங்களோட விருப்பம். இல்லைனா ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் தீபத்துக்கு காட்டும் போது சுக்ராய நமக அப்படின்னு சொல்லிக்கணுங்க. ஏன்னா தீப ஒளியில் சுக்கிர தீபம் நம்ம சுக்கிர ஓரையில் ஏற்றுறோம் அப்படின்றதுனால சுக்கிர பகவானோட அருள் நமக்கு பரிபூரணமாக இருந்தாலே மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு சேர்த்தே கிடைக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. குங்கும அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. மகாலட்சுமி தாயார் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். சாதாரணமாக இருக்கிற நாளுக்கும் இந்த மாதிரி முக்கியமான வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில நம்ம பூஜை செய்யும்போது அந்த தெய்வங்களோட முகத்தை நம்ம உற்று நோக்கும்போது நமக்கே ஒரு புல்லரிப்பு வருங்க. அவ்வளோ ஒரு தேஜஸ் இருக்கும். இது இந்த தாய்க்கு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லை, எந்த தெய்வங்களுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணும்போதும் அவங்க முகத்தை வந்து அது எனக்கு ஒரு பழக்கங்க. நான் பூஜைலாம் பண்ணிவிட்டு அவங்க ஃபேஸை கொஞ்சம் நேரம் உத்து பார்ப்பேங்க. அந்த ஒரு தேஜஸ் எனக்கு நல்லாவே தெரியுங்க. அதாவது நம்ம சந்தோஷமான மனநிலைமையில் இருந்தால் எப்படி இருப்போமோ அந்த ஒரு மனநிலைமை அந்த சிலையை பார்க்கும்போது எனக்கு தோணுங்க. பஞ்சகவ்ய விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அது ஃபுல்லாகவே எரிஞ்சு முடிஞ்சிடணுங்க. அப்படியே உங்களுக்கு அது அணையிற மாதிரி இருக்குன்னா ஒரு பிஞ்ச அளவுக்கு நீங்கள் பச்சை கற்பூரம் அதை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில், அதாவது பூஜை அறையில் சாதாரண கற்பூரத்தை ஏற்றுறதை விட பச்சை கற்பூரம் நீங்கள் ஏற்றி பாருங்களேன், அதுக்கு ஒரு தனி பவர் இருக்குங்க. அந்த வாசத்துக்கு ஒரு தனி பவர் இருக்கும். அதனால் சாதாரண கற்பூரத்தை கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு பச்சை கற்பூரத்தை நீங்கள் தொடர்ந்து ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றத நீங்களே நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. வராகி அம்மன் பாருங்கள், நம்ம என்ன பூ போட்டாலும் சரிங்க, அந்த மல்லிகை பூக்கு அப்படின்னு ஒரு தனி சக்தி, தனி பவர் இருக்குங்க. வசியம் பண்ணுறதுல இந்த பூவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. நான் வந்து மல்லிகை பூவை முருகருக்கும் ஸ்படிகலிங்கத்துக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் அதோடு வந்து வராகி அம்மனுக்கும் போட்டிருக்கிறேன். மேலே வந்து பெருமாளுக்கு வந்து அரளிப்பூ கட்டி அழகாக மாலையாக போட்டிருக்கிறேங்க. எல்லா தீப ஒளியிலும் எனக்கு ஒவ்வொரு தரம் தீபம் ஏற்றும் போது அந்த தீப ஒளியை ஒரு 5 நிமிஷம் நான் பார்ப்பேங்க. அழகாக அசைஞ்சு கொடுத்து நமக்கு வந்து பதில் சொல்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும். ஓவரால் என்னுடைய பூஜை அறைங்க காலையில் 6 to 7 சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றி என்னுடைய பூஜையை வந்து முடிச்சுக்கிறேங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில் காலையில் சுக்கிர ஓரையில் நீங்கள் சுக்கிர தீபம் ஏற்றி பாருங்கள். நீங்கள் காலையில் ஏற்றுறதுக்கு அதுக்கு ஒரு சக்தி இருக்குங்க. மதியம் ஏற்றினா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி 8 மணிக்கு 8 to 9 சுக்கிர ஓரைங்க, அதில் ஏற்றும் போதும் அதுக்கு ஒரு சக்தி இருக்குங்க. இப்போ வந்து அம்மன் பாதத்தில் வச்ச லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு அதை எடுத்து நிலவாசலில் வச்சிடணுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது இப்போ வெளியிலேருந்து யாராவது வராங்க அப்படின்னா அந்த லெமனை பார்த்துட்டு வரும்போது அதனுடைய அந்த திருஷ்டி, கண் திருஷ்டின்றது அந்த லெமன் வந்து ஈர்த்துக்கும். எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாது அப்படின்றதுக்காக தாங்க நம்ம லெமனை வந்து வாசலில் ரெண்டு பக்கமும் வைக்கிது. பொதுவாக வியாழக்கிழமை வச்சா ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை முடியலன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த நாளில் இந்த 3 நாளில் வைக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது அந்த அம்மனே நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, நமக்கும் நம்ம வீட்டுக்கும் பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. பொதுவாக வந்து லெமனை நம்ம அப்படியே கட் பண்ணி வைக்கிறதுக்கும், இன்னும் சொல்லப்போனால் கோயிலில் போயிட்டு அம்மன் பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி வைக்கும்போது இன்னுமே அதுக்கு சக்தி அதிகமாக இருக்குங்க. அது மாதிரி முடியாதவங்க வீட்டில் நம்ம பூஜை செய்யும்போது பூஜை அறையில் எந்த அம்மன் பாதத்துலையாவது ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி நம்ம வாசலில் வைக்கணுங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இந்த மாதிரி தாங்க நான் பூஜை செஞ்சுட்டே வரேன். எனக்கு நல்ல பலன்கள் கிடச்சிருக்கு. சின்ன சின்ன டிப்ஸு நான் உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.